මං එහෙම කිසිම අදහසකින් අදහසක්
ஜேவிபியை அவமதிக்கும் அவ்வாறானதொரு எந்த எண்ணமும் எனக்கு இருக்கவில்லை. உண்மையில் வறுமை கோட்டுக்குட்பட்ட குடும்பங்களிலிருந்து வருவோரை நான் அவ்வாறு அவமானப்படுத்துவது இல்லை. எனது வாழ்நாள் முழுவதும் அவர்களை ஏற்றி விடுவதற்கே முயற்சித்துள்ளேன். அன்று ஊடகவியலாளர்கள் என்னை பின்தொடர்ந்தனர். வாகனங்களில் எங்கும் செல்லும் போது நான் கருத்து தெரிவிப்பதில்லை. இறுதியில் தொந்தரவு செய்தனர். வாகனத்தில் செல்லும் போதும் கேள்வி எழுப்பினர். அவர்கள் சிறந்தவர்கள், வெற்றியீட்டியுள்ளார்கள் என தெரிவித்தேன். அவற்றை வெட்டி அகற்றியுள்ளார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் என்பதை பார்ப்போம் என்றேன். அன்றைய தினம் பண்டாரநாயக்க நினைவு தினம். எனவே செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி எனக்கு நினைவில் வந்தது. மற்றொரு விடயத்தையும் நினைவிற்கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஏற்பட்ட பாரிய மாற்றம் காரணமாகவே கிராமங்களில் சிங்களம் கதைக்கும் ஆங்கிலம் தெரியாத இளைஞர்களுக்கு அதிகாரத்தை கைப்பற்ற முடிந்துள்ளது. நான் அதனை ஒருபோதும் அவமானப்படுத்துவதற்காக கூறவில்லை. பொதுவாக கிராம வழக்கில் பொடியல் பெட்டை என கூறுவார்கள். இழிவுபடுத்துவதற்காக அவ்வாறு கூறப்படுவதில்லை அல்லவா? அவர்களுக்கு விருப்பம் தெரிவிக்கும் வகையிலான கருத்தை அது. நான் அவர்கள் தொடர்பில் பொறாமைப்பட்டுள்ளதாகவும் கூறுகின்றனர். செல்வந்தர்களின் வளர்ச்சியை தடுப்பதற்காகவே நான் இருபது வருடங்களாக போராடுகின்றேன்.
රදළ ක්‍රමය මේ රටේ නැති කරන්නයි මං සටන් කරලා තියෙන්නේ.
இதேவேளை இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பீப்பிள்ஸ் டுமோரோ அமைப்பின் உறுப்பினர்கள் இதற்கு பதிலளித்தனர்.
ගිය දවස්වල චන්ද්‍රිකා බණ්ඩාරනායක මැතිණිය
ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பண்டாரநாயக்க ஏற்படுத்திய மாற்றத்தின் காரணமாக இளைஞர்களுக்கு நாட்டில் அதிகாரத்தை கைப்பற்ற முடிந்ததாக சந்திரிகா பண்டாரநாயக்க கூறினார். ஆம் ஆம் அவரால் செய்ய முடியும் என மஹிந்த ராஜபக்சவும் அவ்வாறானதொரு கருத்தை ஊடகங்களுக்கு தெரிவித்தார். அதுவே அவர்களின் மனதில் இருக்கின்ற பிரபுத்துவ மனநிலை. மக்களுக்கு சேவையாற்றுவதாக கூறினாலும், வறுமையில் உள்ள மக்களின் துன்பம் புரிவதாக கூறினாலும், வறுமையில் உள்ள மக்களின் வாக்குகளினால் பாராளுமன்றத்திற்கு சென்று வரப்பிரசாதங்களை அனுபவித்தாலும் அவர்களுக்கு மேலாதிக்க மனோபாவமே இன்னும் உள்ளது. நாம் மேலானவர்கள், அவர்கள் எமது காலடியில் இருக்க வேண்டும் என்ற எண்ணமே உள்ளது என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும். மக்கள் சக்தியின் வேட்பாளராக களமிறங்கியுள்ள இந்த ஜனாதிபதியினூடாக கட்டியெழுப்பப்பட்ட மக்கள் சக்தியானது இந்த மேலாதிக்க மனப்பான்மையை கொண்டவர்கள் நினைத்து பார்ப்பதை போன்று ஆங்கிலம் தெரியாத கிராமங்களில் பாமர மக்களினால் முன்னெடுக்கப்பட்ட வேலை மட்டுமல்ல, அதற்கு அப்பாற் சென்று நாட்டின் பாமர மக்களில் இருந்து புத்திஜீவிகள் உள்ளிட்ட தொழிற்துறையினருடன் இணைந்து சமாதானமாக கட்டியெழுப்பப்பட்ட அரசாங்கமே இது. ஒவ்வொரு இடங்களிலும் அறிக்கைகளை வெளியிடுபவர்கள் இதனை நினைவிற்கொள்ள வேண்டும். இந்த நாட்டு மக்கள் உங்கள் காலடி மண்ணில் இருக்கும் இனம் என்று நீங்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் நாம் அவ்வாறு நினைக்கவில்லை. நீங்கள் எமது வரிப்பணத்தில் வாழ்ந்து வரும் பிச்சைக்காரர்கள் என்றே நாம் நினைக்கின்றோம்.
යැපෙන හිඟන්නෝ ජාතියක් විදියට විතරයි.